ஆன்மீக சொந்தங்கள் அனைவருக்கும் அன்பான காலை வணக்கம். நாம் நம்மளுடைய சேனலில் தொடர்ந்து நிறைய சுவாரஸ்யமான ஆன்மீகம் சார்ந்த தகவல்களை தாங்க பார்த்துட்டு வந்துட்டே இருக்கோம். அதை வரிசையில் இன்னைக்கு என்ன பார்க்க போறீங்க அப்படின்னா, வரக்கூடிய நவம்பர் பத்தொன்பது அன்னைக்கு உருவாகக்கூடிய அமாவாசை ரொம்பவே சிறப்பான அமாவாசை. இந்த அமாவாசையில் என்னென்ன மாற்றங்களானது ஏற்பட போகுது, அமாவாசைக்கு பிறகு ஏற்படக்கூடிய கிரக மாற்றங்களால் ஒவ்வொரு ராசிக்காரர்களுக்கும் என்ன மாதிரியான பலன்கள் கிடைக்க போகுது அப்படின்றத பற்றி தான் தொடர்ச்சியாக நம்ம பார்க்க போகிறோம். அந்த வரிசையில் ராசி மண்டலத்தில் முதலாவதாக இருக்கக்கூடிய மேசராசி அன்பர்களுக்கு என்ன மாதிரியான மாற்றங்கள் கிடைக்க போகுது அப்படின்றத தெளிவாக தொடர்ந்து பார்க்கலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நீங்கள் இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருக்கீங்க அப்படின்னா மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பக்கத்தில் இருக்கிற பெல் சிம்பிளையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடக்கூடிய வீடியோக்கள் எல்லாமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக உடனுக்குடன் வந்தடையும். நீங்களும் பார்த்து பயன்பெறலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். பொதுவாக ஒரு தனி மனிதனுடைய வாழ்க்கையில் ஏற்படக்கூடிய இன்பங்களாக இருக்கட்டும் துன்பங்களாக இருக்கட்டும், அதுக்கு மிக முக்கியமான காரணமாக இருக்கக்கூடியது அப்படின்னா கிரகநிலைகள் தான். ஏன்னா இதில் இருக்கக்கூடிய கிரகநிலைகள் ஒன்று ஒன்றுக்குமே தனித்துவமான தன்மைகள் இருக்குது. அதனுடைய செயல்பாடுகளானது அதை பொறுத்து கண்டிப்பாக வந்து மாறுபாடு அடையும். அந்த வரிசையில் மேசராசி அன்பர்களே உங்களுக்கு எப்படி இருக்குது அப்படின்றத நம்ம இப்போ பார்க்க போகிறோம். வரக்கூடிய அமாவாசை பார்த்தீங்கன்னா டிசம்பர் பத்தொன்பதாம் தேதி வெள்ளிக்கிழமை அன்னைக்கு வந்திருக்குங்க. ஸோ இந்த அமாவாசை பார்த்தீங்கன்னா வெள்ளிக்கிழமை அதிகாலை ஐந்து மணி ஐம்பத்தி ஏழு நிமிடத்திற்கு தொடங்கி டிசம்பர் இருபதாம் தேதி காலை ஏழு மணி ஐம்பத்தி நான்கு நிமிடத்துக்கு தான் முடியுது. இந்த அமாவாசை பார்த்தீங்கன்னா ரொம்பவே சிறப்பான ஒரு அமாவாசை அப்படின்னு தான் சொல்லணும். ஏன்னா ஒவ்வொரு அமாவாசைக்கும் அப்படின்னு தனித்துவமான தன்மைகளானது இருக்கும், சிறப்புகளானது இருக்கும். அப்படி பார்க்கையில இது மார்கழி மாதத்தில் வரக்கூடிய அமாவாசை ரொம்ப சிறப்பானது அப்படின்னு தான் சொல்லணும். ஏன்னா இந்த மார்கழி மாதமே வந்து தெய்வீக மாதம் அப்படின்னு தான் சொல்லுவாங்க. ஸோ கண்டிப்பாக எல்லாருமே உங்களுடைய முன்னோர்களையும் குலதெய்வத்தையும் வழிபாடுகள் செய்யுங்க. அடிக்கடி வந்து இந்த மார்கழியில் வந்து தெய்வ தரிசனம் செய்கிறது ரொம்ப நல்ல புண்ணியத்தை பெற்றுக் கொடுக்கும். அதனால் தவறாமல் எல்லாருமே வந்து வழிபாடுகள் செய்யுங்க. ரொம்ப நல்ல மாற்றங்கள் வந்து கிடைக்கும். மாற்றங்கள் வேணும் அப்படின்னு விருப்பப்படக்கூடியவங்க எல்லாருமே இந்த மாதத்தை வந்து மிஸ் பண்ணிடாதீங்க. ஸோ பொதுவாக மேசராசி என்பர்கள் இந்த காலகட்டங்கள் உங்களுக்கு ரொம்ப அற்புதமாக இருக்குது அப்படின்னு தான் சொல்லணும். ஏன்னா கிரகநிலைகளை வைத்து பார்த்தோம் அப்படிங்கும் பொழுது உங்களுக்கு இப்போது லாபஸ்தானத்தில் சனி பகவான் வந்து இருக்கிறாரு. லாபஸ்தானாதிபதியாக இருக்கக்கூடியவரும் சனி பகவான் தான். அவர் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு லாபஸ்தானத்திலே இருக்கிறது ரொம்ப நல்லது. சொல்லப்போனால் மேசராசிக்காரங்களுக்கு இனிதான் வந்து பொருளாதார ரீதியாக இருக்கக்கூடிய பிரச்சனைகள் எல்லாமே வந்து தீர ஆரம்பிக்கும். ஸோ அமாவாசைக்கு அப்புறமா பொருளாதார பற்றாக்குறை வந்து கண்டிப்பாக தீரப்போகுது. அதனால் யாருக்கெல்லாம் முன்னோர்களை வழிபாடு செய்யக்கூடிய கடமைகள் இருக்கோ அவங்களாம் உங்களுடைய முன்னோர்களை வழிபாடு செய்யக்கோங்க. உங்களுடைய கடமைகளை நீங்கள் சரியாக செஞ்சீங்க அப்படின்னா உங்களுக்கு பல பிரச்சனைகள் வந்து தீர்ந்து போகும். ஸோ அதனால தான் பொதுவாக ஒவ்வொரு பதிவுலையுமே நம்ம அமாவாசைகளை பற்றி பேசும்போதெல்லாம் அமாவாசை வழிபாடுகளை பற்றி சொல்லிகிட்டே இருக்கோம். ஸோ கொடுக்கல் வாங்கலும் பார்த்தீங்கன்னா இனி வந்து உங்களுக்கு ரொம்பவே நல்லா இருக்கும். பூர்வ புண்ணிய ஸ்தானத்தில் கேது பகவான் இருக்கிறதுனால இந்த பூர்வீக ரீதியாக ஏற்படக்கூடிய பிரச்சனைகள், அதில் இருக்கக்கூடிய பாதிப்புகள், இது எல்லாமே வந்து விலகிறதுக்கான ஒரு நேரம் அப்படின்னு தான் சொல்லணும். பூர்வ புண்ணிய ஸ்தானாதிபதியாக இருக்கக்கூடிய சூரியன் உங்களுடைய ராசிநாதனாக இருக்கக்கூடிய செவ்வாய் பகவானோட இப்போ இணைந்து வந்து இருக்க போகிறாரு. ஸோ இந்த ரெண்டு கிரகங்களால் இணைந்து இருக்கிறதுனால உங்களுக்கு இந்த மாதமே பார்த்தீங்கன்னா ரொம்ப சிறப்பாக இருக்கும் அப்படின்னு தான் சொல்லணும். அதாவது அடுத்தடுத்து நிகழக்கூடிய விஷயங்கள் எல்லாமே நல்லபடியாக இருக்கும். ஸோ அதே போல் அமாவாசைக்கு பிறகு உங்களுக்கு குருவும் வந்து ஒரு நல்ல இயக்கத்தில் தான் இருக்கிறாரு. ஆல்ரெடி குரு பார்த்தீங்கன்னா வக்ர இயக்கத்தில் தான் இருக்கிறாரு. அது மட்டும் இல்லாமல் இப்போது அவருடைய பார்வைகள் வந்து கிடைக்கக்கூடிய இடங்கள் எல்லாத்துக்குமே வந்து பலங்கள் வந்து அதிகமாக இருக்கும். ஸோ குருவினுடைய பார்வை பதியக்கூடிய இடங்கள் பலம் பெறதுனால அதனுடைய விளைவாக பார்த்தீங்கன்னா மேசராசி என்பர்களில் யாருக்கெல்லாம் திருமணமாகாமல் இருக்கோ, திருமணத்திற்காக காத்துட்ருக்கக்கூடியவங்களாக இருக்கீங்களோ, ஆண்கள் பெண்கள், ஸோ இளம் வயதில் இருக்கக்கூடியவங்க யாராக இருந்தாலும் சரி, உங்களுக்கு அந்த கல்யாண கனவுகள் வந்து நனவாகிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. அதனால் நீங்கள் இப்போ அதற்கான முயற்சிகளை வந்து எடுக்கலாம். ஆல்ரெடி நீங்கள் முயற்சி எடுத்துக்கிட்டு தான் இருக்கீங்க அப்படின்னா கூட அதில் வந்து எதுவும் சக்ஸஸ் ஆகலை அப்படின்றதுக்காக அதை வந்து கைவிட்டுறாதீங்க. தொடர்ந்து முயற்சி பண்ணுங்கள். ஏன்னா இந்த காலகட்டங்களில் உங்களுக்கு டைமிங் நல்லா இருக்கிறனால நிச்சயமாக வந்து அதுக்கான அமைப்புகள் கிடைக்கும். அதே போல் நீண்ட நாளாக நீங்கள் பேசி பேசி கைவிட்டு போன வரன்கள் கூட இப்போ திரும்ப வந்து சேருவாங்க. ஸோ மீண்டும் வந்து இப்போ திருமணம் பண்ணலாம் அப்படின்ற மாதிரியான ஒரு முடிவுக்கு வந்துடுவாங்க. அதாவது பார்த்தீங்கன்னா பரிசீலனை செய்வாங்க. இவ்வளோ நாளாக வந்து வேணாம் அப்படின்னு விலகி போனவங்க கூட இனி வந்து நம்ம வந்து செய்யலாம் அப்படின்ற மாதிரியான முடிவுக்கு வந்துடுவாங்க. அதே போல் இந்த காலகட்டங்களில் தந்தை வழியில் உங்களுக்கு எதுவும் பிரச்சனைகள் இருக்குது அப்படின்னா கூட எல்லாமே வந்து விலக ஆரம்பிச்சிடும். தடைப்பட்ட காரியங்கள் எல்லாமே வந்து தானாக வந்து நடக்க ஆரம்பிக்கும். அதாவது இது வரைக்கும் முந்தின காலத்தில் உங்களுக்கு என்ன காரியங்கள்லாம் நடக்காமல் இருந்துச்சு, நீங்கள் எதெல்லாம் செய்யணும்னு நினச்சிங்க, எதெல்லாம் வந்து தடைப்பட்டதோ அந்த மாதிரி ஒரு சில காரியங்கள் இப்போ வந்து நடக்க ஆரம்பிக்கும். ஸோ எடுத்த உடனே எல்லாமே வந்து சிறப்பாக நடந்து முடிஞ்சிடும் அப்படின்னும் சொல்ல முடியாது, எதிர்பார்க்கவும் கூடாது. ஒரு சில விஷயங்கள் நடக்க ஆரம்பிக்கும் பொழுது மெதுவாக தான் நடக்க ஆரம்பிக்கும். அதனால் இப்போதைக்கு மேசராசிக்காரங்களுக்கு படிப்படியாக வந்து நடக்க வந்து ஆரம்பிக்க போகுது. பூர்வீக சொத்துக்களில் எதுவும் பிரச்சனைகள் இருக்குது, இவ்வளோ காலமாக அந்த பிரச்சனையிலே தான் இருக்குது அந்த விஷயம் அப்படின்னா கூட இப்போ அதுக்கெல்லாம் வந்து ஒரு வழி பிறக்க போகுது. பாக பிரிவினைகள் வந்து செய்யறதுக்கான ஒரு சுமூகமான நேரமாக இருக்கும். அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு வந்து ஃபேவரபுளாக தான் நடக்க போகுது அப்படின்றதுனால நீங்கள் தைரியமாக வந்து எல்லா விஷயங்களையும் வந்து செய்யலாம். பொருளாதார நிலையும் பார்த்தீங்கன்னா ரொம்ப நல்லா வந்து உயர ஆரம்பிக்கும். வெளிநாடு போகணும் அப்படின்னு ரொம்ப நாளாக ட்ரை பண்ணிட்டு இருக்கக்கூடிய மேசராசி என்பர்கள்லாம் இப்போ அந்த முயற்சி நீங்கள் இன்னும் கொஞ்சம் எடுத்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக வந்து போகணும். செல்ல மு முயற்சி பண்ணிவிட்டு ஒரு இடத்துலையுமே வேலை கிடைக்காம வந்து தவறிட்டு இருக்கவங்களுக்கும் இப்போ நல்ல நிறுவனத்துலேருந்து அழைப்புகள் வரும், கண்டிப்பாக வந்து போயிட்டு வாங்க. அதே போல் ஏழரை சனி வந்து நடந்துட்டு இருக்குது அப்படின்றதுனால மேசராசிக்காரங்க பொறுமையாக இருக்கணும். எந்த ஒரு விஷயத்துலையுமே வந்து கவனமாக இருக்கணும். தேவையில்லாத விஷயங்களில் நீங்கள் மூக்க நுழைக்கிறதோ அல்லது தேவையில்லாமல் பேசி வார்த்தைகளை விடுறதுனாலையோ இந்த காலகட்டங்கள் உங்களுக்கு வந்து சாதகமாக இருக்காது. ஸோ ஏழரை சனி இரு ஆரம்பமாகி இருக்கிறதுனால கண்டிப்பாக எல்லாருமே உங்களுடைய சுய ஜாதகத்தை ஒரு முறை வந்து பார்த்துக்கோங்க. ஏன்னா ஜாதகத்தில் பார்க்கும் பொழுது தான் உங்களுக்கான தசாபுத்திகள் என்ன நடக்குது, எப்படி சனி பகவான் இருக்கார் அப்படின்றது தெரியும்.
ஸோ சனி க கர்ம காரகன் அப்படின்றதுனால நீங்கள் பெருசாக பயப்பட தேவையில்லை. நல்ல ஆரோக்கிய ரீதியான சின்ன சின்ன பிரச்சனைகளை கொடுப்பாரே தவிர மற்றபடி எல்லா வகையிலுமே உங்களுக்கு சனி பகவான் ஏற்றத்தை தான் வந்து கொடுக்க இருக்கிறாரு. அதே போல் சுக்கிரனும் உங்களுக்கு இந்த காலகட்டங்களில் கொஞ்சம் ஃபேவரபுளாக தான் இருக்கிறாரு. ஏன்னா உங்கள் ராசிக்கு ரெண்டு ஏழு ஆகிய இடங்களுக்கு அதிபதியாக இருக்கக்கூடிய கிரகம் சுக்கிரன். அவர் இப்போ உங்களுக்கு பாக்கியஸ்தானத்துக்கு வராரு. ஸோ இந்த பாக்கியஸ்தானத்தில் வரக்கூடிய நேரத்தில் உங்களுக்கு பொன்பொருளுடைய சேர்க்கையானது கண்டிப்பாக இருக்கும். அது மட்டும் இல்லாமல் வீட்டுக்கு தேவையான ஆடம்பர பொருட்களை எல்லாம் கூட நீங்கள் வாங்கி வைக்கலாம். அதுக்கும் வாய்ப்புகள் இருக்குது. ஒரு தேவையான பொருட்களை நீங்கள் வாங்கி மகிழ்ச்சி அடைவீங்க. ஏன்னா சுக்கிரன் எப்போதுமே வந்து அள்ளி கொடுக்கக்கூடியவர் தான். சுப கிரகம். நமக்கு வேணுங்கிற வசதி வாய்ப்புகளை வந்து ஏற்படுத்தணும் அப்படின்னா கண்டிப்பாக சுக்கிரன் நமக்கு நல்லா இருக்கணும் அப்படின்னு சொல்லுவாங்க. நம்ம ஜாதகத்தில் சுக்கிரன் வந்து எந்த இடத்துல இருக்கிறாரு அப்படின்றத வச்சு தான் பொருளாதார ரீதியாக அவங்களுக்கு ஏற்படக்கூடிய முன்னேற்றங்கள் அப்படின்னு சொல்லணும். ஸோ அள்ளி கொடுக்கக்கூடிய சுக்கிரன் நல்ல இடத்துக்கு தான் வராரு அப்படின்றதுனால மேசராசிக்காரங்க நீங்கள் பயப்படவே தேவையில்லை. ஏன்னா எல்லா வழிகளிலுமே இப்போ உங்களுக்கு நன்மைகள் நடக்கும். அதிலும் குறிப்பாக பார்த்தீங்கன்னா பொருளாதார நெருக்கடி கண்டிப்பாக வந்து விலக போகுது. ஸோ அதனால் கவலைப்படாதீங்க. பணத்துக்கு பிரச்சனை இருக்குது, பண ரீதியான பாதிப்புகளை பார்த்துட்டு இருக்கீங்க அப்படின்னா கூட கவலைப்பட தேவையில்ல. உத்தியோகத்துலேயும் அப்படிதான் உயர் பதவிகள், ஊதிய உயர்வு, இது மாதிரி எல்லாமே உங்களுக்கு கிடைக்கும். அதற்கான அறிகுறிகளும் உங்களுக்கு வந்து தென்படும். ஸோ நல்ல நல்ல சந்தர்ப்பங்கள்லாம் கூட உங்களை வந்து இப்போ தேடி வரும் அப்படின்னு தான் சொல்லணும். வரக்கூடிய வாய்ப்புகள் உங்களுக்கு சரி அப்படின்னு பட்டது அப்படின்னா கண்டிப்பாக எதையும் மிஸ் பண்ணாதீங்க. ஏன்னா இந்த காலகட்டங்களில் ஒருத்தருக்கு வாய்ப்பு கிடைக்கிறது அப்படிங்கிறது மிகப்பெரிய விஷயம்தான். ஸோ கிடைக்கக்கூடிய வாய்ப்பை யாருமே வந்து நழுவ விடாதீங்க. இது மாதிரியான வாய்ப்புக்காக பலரும் பார்த்தீங்கன்னா வந்து இன்னுமே வந்து தேடிட்டு இருக்காங்க, கஷ்டப்பட்டுட்டு இருக்காங்க. அதனால் எதையுமே வந்து அலட்சியப்படுத்தாதீங்க. கிடைக்கிற வாய்ப்பை கண்டிப்பாக வந்து பயன்படுத்துங்கோங்க. ஏன்னா அது உங்களுடைய வாழ்க்கையை அளவுக்கு மாற்றி கொடுக்கறதுக்கான ஒரு நல்ல வழியாக கூட இருக்கலாம். ஸோ அதை நீங்கள் வந்து நழுவ விடும் பொழுது உங்களுக்கு அதுக்கப்புறமா வந்து வாய்ப்புகள் கிடைக்கிறதுக்கு கொஞ்சம் டைம் ஆகலாம். ஸோ அதனால் பார்த்து கவனமாக இருக்கணும். மகர ராசிக்கு செல்லக்கூடிய செவ்வாய் பகவான் அங்கே போய் உச்சம் வேற பெறாரு. உங்களுடைய ராசிநாதனாக இருக்கக்கூடிய செவ்வாய் உச்சம் பெறக்கூடிய இந்த ஒரு நேரம் அற்புதமான ஒரு நேரம் தான். ஸோ மேசராசிக்காரங்க இனி எந்த செயல் செய்தாலுமே அதற்கான முயற்சிகள் எது எடுத்தாலுமே கண்டிப்பாக உங்களுக்கு வெற்றி கிடைக்கும். அதனால் கண்டிப்பாக எப்படி இருக்கணும் அப்படின்னா பொறுமையாகவும் இருக்கணும். ஏன்னா இந்த காலகட்டங்களில் நீங்கள் இடம் வாங்குறதுக்கு, பூமி வாங்குறதுக்கெல்லாம் உங்களுக்கு ஆர்வம் அதிகமாக இருக்கும். உடன்பிறப்புகளோடு இருக்கக்கூடிய பிரச்சனைகளும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து விலக ஆரம்பிக்கும். கண்டிப்பாக கடனால் பாதிக்கப்பட்டிருக்கக்கூடிய மேசராசி அன்பர்கள் எல்லாருக்குமே கடன் சுமையும் வந்து குறைய ஆரம்பிக்கும். உங்களுடைய தைரியமும் தன்னம்பிக்கையும் இனி வந்து அதிகரிக்க ஆரம்பிக்கும். நிறைய புதிய விதமான திட்டங்களை எல்லாம் தீட்டி நீங்கள் வெற்றிகளை காண்றதுக்கான ஒரு நேரமும் கூட. ஸோ இது மாதிரியான வாய்ப்புகளை வந்து கண்டிப்பாக யாருமே வந்து மிஸ் பண்ணாதீங்க. ஒரு நல்ல டைமிங் உங்களுக்கு ஸ்டார்ட் ஆயிருக்குன்னு தான் சொல்லணும். அதுவும் இந்த அமாவாசைக்கு அப்புறமா ரொம்ப நல்லா இருக்கும். பொது வாழ்க்கையில் இருக்கக்கூடியவர்களுக்கும் அப்படிதான் நிறைய புதிய வகையான பொறுப்புகள் கிடைக்கும். வியாபாரம் செய்கிறவங்க, தொழில் செய்கிறவங்க எல்லாருக்குமே எதிர்பார்ப்புகள் எல்லாம் நிறைவேறும். இது வரைக்கும் உங்களுக்கு வியாபாரம் நல்லா ஆகலை, தொழில் நல்லா நடக்கலை, இதெல்லாம் எப்போ நடக்க போகுது அப்படின்னு நீங்கள் யோசிச்சுட்டு இருக்கீங்க அப்படின்னா ஸோ இனி வந்து கண்டிப்பாக நடக்கும். ஸோ அமாவாசையில் கண்டிப்பாக உங்களுடைய குலதெய்வத்துக்கு ஒரு முறை போயிட்டு வாங்க.
கலைஞர்களாக இருக்கீங்க அப்படின்னா உங்களுடைய எண்ணங்கள் எல்லாமே வந்து ஈஸியாக வந்து நடக்கும். உங்களுக்கு நிறைய வாய்ப்புகள் கிடைக்கும். நிறைய படங்கள்ல இருந்து உங்களுக்கு வந்து அழைப்புகள் வரும். அதே போல் கல்வி பயிலக்கூடிய மாணவ மாணவிகளுக்கும் அப்படிதான். மேசராசியை உடையவங்க எல்லாருக்குமே அமாவாசைக்கு பிறகு வந்து படிப்பில் நல்ல அக்கறை கிடைக்கும். நீங்களும் வந்து நல்லா படிப்பீங்க. திருமணமான பெண்களுக்கும் நல்ல வாய்ப்புகள் தான் வந்து இருக்குது. அதே போல் திருமணம் ஆகாமல் இருக்கக்கூடியவர்களுக்கும் திருமண முயற்சிகள் கைகூடி வரும். சொல்லப்போனால் மேசராசி என்பவர்களுக்கு இதெல்லாமே ஒரு மிகப்பெரிய டேர்னிங் பாயிண்ட் அப்படின்னு தான் சொல்லணும். அமாவாசைக்கு அப்புறமா நிறைய மாற்றங்கள் கண்டிப்பாக உருவாக போகுது. இழந்ததையெல்லாம் மீட்டெடுக்கக்கூடிய ஒரு அற்புதமான தருணமாக மேசராசி என்பவர்களுக்கு இப்போ அமைஞ்சிருக்கு. கண்டிப்பாக இதை நீங்கள் யாரும் மிஸ் பண்ண மாட்டீங்கன்னு நினைக்கிறேன். இருந்தாலுமே உங்களுடைய ராசி அதிபதியாக இருக்கக்கூடிய செவ்வாய் காரகனாக இருக்கக்கூடிய முருகப்பெருமானை நீங்கள் தொடர்ந்து வழிபாடுகள் செய்யுங்க. இன்னும் நல்ல மாற்றங்கள் கிடைக்கும். இந்த பதிவில் நிறைய விஷயங்களை தெரிஞ்சிட்டு இருந்திருப்பீங்கன்னு நினைக்கிறேன். கண்டிப்பாக வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்திருக்கும்னு நினைக்கிறேன். ஒருவேளை இதில் இருக்கக்கூடிய தகவல்கள் எல்லாமே உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் வீடியோ பற்றிய கருத்துக்களை எங்களோட வந்து பகிர்ந்துக்கோங்க. கூடவே ஆன்மீக ரீதியாக கொடுக்கப்படக்கூடிய எளிமையான பரிகாரங்களையும் மிஸ் பண்ணாமல் வந்து செய்து பாருங்கள். இது மாதிரியான பரிகாரங்கள் அந்தந்த காலகட்டங்களில் ஏற்படக்கூடிய கிரகமைப்புகளுக்கு ஏற்ப கொடுக்கறதுனால அதையும் நீங்கள் தவறாமல் செஞ்சீங்க அப்படின்னா கண்டிப்பாக நல்ல மாற்றங்கள் கிடைக்கும். ஏற்படக்கூடிய சின்ன தடைகள் ஆனது இருந்தாலுமே கூட உங்களை விட்டு விலகி போகும். இந்த பதிவில் நீங்கள் நிறைய தகவல்களை பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். இது மாதிரி இன்னும் நிறைய இன்ட்ரெஸ்டிங்கான தகவல்களோட மற்றும் ஒரு சுவாரஸ்யமான ஆன்மீக தலைப்பில் சந்திக்கலாம்.